அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோண்டா, கருப்பு கவுனி அரிசியை வச்சு pongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது வந்து சுகர்காரவங்களாம் சாப்பிட்டா சுகரெல்லாம் கண்ட்ரோலுக்கு வரும். அயன் சத்து அதிகமாக இருக்குது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கவுனி அரிசி எடுத்து வச்சுருக்கேன். இதில் ஒரு டம்ளர் எடுத்து 8 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு அரை அரைச்சி எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு அரை டம்ளர் எடுத்திருக்கேன். அரிசி ஒரு டம்ளர் எடுத்தேன். இதில் அரை டம்ளர் பாசிப்பருப்பு அரை மணி நேரம் எடுத்து ஊற வச்சுருக்கேன். மிக்சி ஜாரில் போட்டு இது மாதிரி லைட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். 2 ஸ்பூனு நெய் ஊற்றிக்கிறேன். இப்போ பருப்பையும் போட்டுக்கிறேன். பருப்பையும் போட்டு இதில் வந்து லைட்டாக வறுத்து விட்டுக்கலாம். இது அரிசி ஊற வச்ச தண்ணி. இந்த தண்ணியை ஒரு டம்ளர் எடுத்து வச்சுருந்துக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு டம்ளர் அரிசி போட்டிருக்கேன், அரை டம்ளர் பருப்பு போட்டிருக்கேன். அதுக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சுக்கலாம். 4 டம்ளர் ஊற்றிட்டேன். நான் அரிசியை உடச்சி போட்டிருக்கேன், அதனால் 4 டம்ளர் ஊற்றிக்கிட்டேன். நீங்கள் அப்படியே அரிசியை போட்டு வேக வைக்கணுண்டாக்க நீங்கள் 5 டம்ளராக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். குக்கர் மூடி போட்டாச்சு. இது வந்து 7 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பொங்கலுக்கு தேங்காய் சட்னி ரெடி பண்ணிக்கலாம். இதில் வந்து தேங்காய் அரை மூடி போட்டிருக்கேன். பொட்டுக்கடலை 4 ஸ்பூன் போட்டிருக்கேன். பச்சை மிளகா 2 போட்டுக்கலாம். இஞ்சி ஒரு துண்டு போட்டுக்கலாம். பூண்டு 2 பூண்டு பல். உப்பு கொஞ்சம் போட்டுக்கிறேன். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். தேங்காய் சட்னி ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். வெந்துருச்சு. இதை வந்து நம்ம ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துக்கலாம். 2 ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். 15 முந்திரி கிட்ட, ஒரு ஸ்பூன் ஜீரகம், மிளகு ஒரு ஸ்பூனு, 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை கொஞ்சம். இதில் ஊற்றிக்கலாம்.
pongal ready ஆயிடுச்சு. மல்லித்தழை கொஞ்சம் போட்டுக்கிறேன். கவுனி அரிசி pongal ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சுகர் இருக்கிறவங்கெல்லாம் சாப்பிட்டா சுகர் கண்ட்ரோலுக்கு வரும். புரதச்சத்து நிறையா இருக்குது, அயன் சத்தும் அதிகமாக இருக்குது. பெரியவங்களுக்கெல்லாம் கொடுத்தா நல்லது. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.